வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். திடீர்னு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த சரியறதுக்கான வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை இப்போதே உருவாக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தங்கத்தோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளை இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் ஏற்படுத்தி கொடுக்க போது இதை பற்றிலாம் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24K தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 13,004 ரூபாவாக காணப்பட்டது. 284 ரூபாய் விலையேற்றத்தோட 13,228 8 கிராம் 1,04,032 காணப்பட்டது. 2,272 ரூபாய் விலையேற்றத்தோட 1,06,304 10 கிராம் 1,30,040 காணப்பட்டது. 2,840 ரூபாய் விலையேற்றத்தோட 1,32,880 100 கிராம் 13,00,400 ரூபாயாக காணப்பட்டது. 28,400 ரூபாய் விலை ஏற்றத்தோட 13,28,800 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 11,920 காணப்பட்டது. 260 ரூபாய் விலையேற்றத்தோட 12,180 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த ஏற்றத்துல வந்து சரிவா மாறணும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 95,360 காணப்பட்டது. 2,080 ரூபாய் விலையேற்றத்தோட 97,440. 10 கிராம் 1,19,200 காணப்பட்டது. 2,600 ரூபாய் விலையேற்றத்தை 1,21,800. 100 கிராம் 11,92,000 காணப்பட்டது. 26,000 ரூபாய் விலை ஏற்றத்தோட 12,18,000 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா 8 கிராம் 98,000 99,000 92,000 93,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்தில் வந்து தொடர் சரிவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்க வரல. அடுத்து நம்ம 18 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,850 காணப்பட்டது. 210 ரூபாய் விலை ஏற்றத்தோட 10,060. சவரன் விலை 78,800 காணப்பட்டது. 1,680 ரூபாய் விலையேற்றத்தோட 80,480 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியான சொல்லிட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 98,500 காணப்பட்டது. 2,100 ரூபாய் விலையேற்றத்தோட நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,00,600 ஆகும். 100 கிராம் 9,85,000 காணப்பட்டது. 21,000 ரூபாய் ஏற்றத்தோட 10,06,000 ரூபாயாக காணப்படுது. உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80-85 டாலருக்கு மேலே சரிஞ்சு காணப்படுது. இதோட தாக்கமும் வேகமும் தங்கத்தோட விலையில மேற்கொண்டு தெரிய போகுது. இதனால பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு கடுமையான சரிவுகளை தங்கத்தோட விலை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வரல. தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவை தாண்டி உயர்ந்த காரணத்தில் இப்போ தங்கத்தை நிறைய பேர் சேல் பண்ணி அதில் வந்து நிறைய முதலீடுகள், அதாவது பார்த்தீங்கன்னா பணத்தை ரிட்டர்ன் எடுத்து அது பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறாங்க. இது மாதிரியான காரணங்களால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதே வேளை வெள்ளியோட விலையானது தொடர் சரிவுக்கு திரும்பிடுச்சுன்னா சொல்லலாம். இதுவரை பார்த்தீங்கன்னா திடீர்னு கடந்த 6 நாட்களில் 19,000 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது கிலோவுக்கு.